அவள் எனக்கு வந்து ஒய்ஃப் மட்டும் இல்லை, அவள் எனக்கு வந்து சில நேரத்தில் பைபிள் டீச்சராக இருப்பாள். பார்த்துக்கிட்டே இருப்பாள், நான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறேன் நான் முடிஞ்சோன்னே வந்து சொல்லுவாள். அவள் பைபிள் டீச்சர் மாத்திரம் இல்லை, ஒரு நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராக இருப்பாள். ஃபினான்ஸை ரொம்ப சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுவாள். பொருளாதாரத்தை எனக்கு அதில் ஞானம் கிடையாது, எனக்கு இந்த பொருளாதாரத்தை அதில் இன்வால்மெண்ட்டும் கிடையாது. அந்த அக்கௌண்ட்ஸில் கேட்பேன், இன்றைக்கி இந்த கிழமை எவ்வளோ ரூபா ஆகும் செலவுன்னு. கையை உயர்த்தி ஜெபம் பண்ணிடுவோம், கர்த்தர் நடத்துவார். அதான் எனக்கு தெரியும். ஆனால் அவள் கால்குலேட் பண்ணி, நல்லா கவனிங்க, விசுவாசிகள் ஊழியர்கள் ஒரு நூறுரூவா அனாவசியமாக செலவு பண்ண மாட்டா. அதை சேர்த்து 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 வச்சு மிஷினரிகளை தாங்கணும், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். அதனால் நான் உங்கள் எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்கிறீங்க. நாங்கள் தொடர்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டணும். எங்களுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டுனா இது மாதிரி ஏதாவது, இப்போ எங்கள் அம்மா இறந்து போனாங்கன்னா உடனே என்னை தட்டி கொடுத்து what is next, அவள் பேசுகிற வார்த்தை what is next. சரி, அவள் சோம்பலாமல் படுத்துட்டான்னா நீ முதல்ல மீட்டிங் முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட வந்து பேசுங்க. மீட்டிங்கை முடிங்க, மீட்டிங்கை முடிக்காமல் கொள்ளாமல் என்கிட்ட பேசிகிட்டு இருக்காதீங்க. ஒரு மீட்டிங்கை போக போ போ அதாவது கேன்சல் பண்ண விட மாட்டா. எங்கள் ஆஃபீஸ் ஸ்டாஃபுக்கிட்டலாம் நான் ரொம்ப சில நேரத்தில் டென்ஷன் ஆயிடுவேன். ஏன்னா அன்னன்ன வேலைக்கு அன்னன்னைக்கு செய்யணும். ஆனால் அவள் என்ன பண்ணுவான்னா குறுக்க வந்து அவங்க எல்லாரையும் சேஃப் கார்ட் பண்ணிடுவா. பண்ணிட்டு சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லி காரியத்தை முடிப்பா. என் கேரக்டர் வந்து எங்கள் ஸ்டாஃபுக்கு எல்லாருக்குமே தெரியறதுனால எங்கள் கூட இருக்கிறவங்களாம் பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், இருபது வருஷம். ஏன்னா என் கேரக்டர் தெரியும். பயங்கரமாக சில நேரத்தில் திட்டி விடுவேன். அப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து நான் போய் பேசுவேன். ஆனால் அவள் சொல்லுவாள், நீங்கள் எப்படி பேசக்கூடாது பேசக்கூடாது. அதனால் கர்த்தருடைய பிள்ளைகளை எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜெபந்தான் நம்மளை பலப்படுத்த முடியும். அவளுக்கு இருந்த நிறைய தரிசனங்களை நாங்கள் நிறைவேற்றணும். கர்த்தருடைய ராஜ்யம் சமீபமாக இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனுக்காக போராடி ஜெபிச்சிட்டு இருக்கிறோம்.
எங்களுக்கு இந்த சொந்தக்காரங்க அல்லது அந்த ஊர் அதெல்லாம் எங்களுக்கு நாங்கள் கிடையாது. மீட்டிங்கு, ஊழியக்காரங்க, ஊழியக்காரங்களோட சேர்ந்து கூட்டம் நடத்துறது, இப்படியே தான் எங்கள் வாழ்க்கை. அதுவும் கொரோனா காலத்தில் நைட்டும் பகலும் இப்படியே இருந்துட்டோம் நாங்கள். அடிக்ட் ஆகிட்டோம், அப்படியே அடிக்ட் ஆகிட்டோம். ஒவ்வொரு நாளும் அவள் செய்தியில் குறைஞ்சது சாயந்தரம் கூட்டத்தில் பத்தாயிரம் பேர் தொடப்படுறாங்க. எனக்கு அப்பவுமே தெரியும், இவ ஷார்ட் பீரியடில் இந்த மாதிரி கர்த்தர் பயன்படுத்துகிறாரு. ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு அழகாக ஒரு பிரசங்கத்தை ப்ரிப்பேர் பண்ணிடுவா. ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லி, இதை பாதி நான் பேசுகிறேன், பாதி நீங்கள் பேசுங்க. ஏன்னா நான் பேசுகிறது வேறு மாதிரி இருக்கும், நீங்கள் உள்ளே போய் குடஞ்சி நாலு விரட்டு விரட்டி பேசுவீங்க. அப்படி விரட்டலன்னா உங்களுக்கு தூக்கம் வராது. ஆனால் நான் அப்படின்னு அவள் ஒரு ஏழு பாயிண்ட் எட்டு பாயிண்ட் எடுத்துருவா. அதை வச்சு அந்த வாரம் ஃபுல்லாக பேசுகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா. இனி என் மகா எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, என் மகனும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவா, என் மருமகளும் ஹெல்ப் பண்ணுவா. ஆமென். இது ஒரு தொடர் ஓட்டம், தொடர் ஓட்டம். இப்படி அமைதியாக இருக்கிறது பார்க்கறது கஷ்டமாக இருக்கு. ஒரு நாள் ஒரு இடத்துல கிடக்க மாட்டா. எனக்கு அவ பிரசன்ஸ் இல்லைன்னா எனக்கும் ஓடாது, ஓடாது. அதனால நிறைய ஊழியர்கள், விசுவாசிகள், உங்களுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றேன். போராடி ஜெபம் பண்ணுவோம். நம்ம நோக்கம் என்னன்னா, தேசத்தில் எழுப்புதலை பார்க்கணும். நம்ம சபைகளெல்லாம் பலப்படணும். கர்த்தர் நடத்துவார். Thank you.